Pandian Store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே கோபத்தில் வந்து சக்திவேல் இருக்காங்க. சக்திவேல் வந்து இப்போ முடிவு எடுக்கிறாங்க, பழனியை வர வைப்பலாம். பழனிக்கு இந்த விஷயம் தெரியாமல் இருக்க வாய்ப்பே கிடையாது. பழனிக்கு தெரியாமல் என் வீட்லேயே இருக்கவங்களும் சரி அந்த வீட்டில் இருக்கவங்களும் சரி எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியாதுன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு இப்போ சக்திவேல் பழனிவேலை வர வைக்கிறாங்க. பழனியை என்னன்னு தெரியலையே, அண்ணன் கூப்பிட்றாரு, என்ன விஷயத்தை கேட்க போறாரு தெரியலையேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பதட்டமாகவே சொல்லுங்க என்ன விஷயம் அண்ணன்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்க போறேன், அதுக்கு நீ எனக்கு பதில் சொல்லி ஆகணும், அதுதான் சொல்றேன் சொல்லுங்கன்றாங்க. உன்னுடைய அண்ணி நகையை எடுத்துட்டு போயிட்டு அவளுடைய அப்பா வீட்டில் கொடுத்துருக்கிறதா நான் நம்பிட்டு இருந்தேன். ஆனால் உண்மை என்னன்றது எனக்கு தெரிஞ்சே ஆகணும். இங்கே பார், நான் வந்து உன் அண்ணிக்கிட்டேயே இல்லை எதுக்காகவும் யாருக்காகவும் சண்டை போட மாட்டேன். ஆனால் எனக்கு விஷயம் தெரிஞ்சாகணும், உண்மை தெரிஞ்சாகணும். உனக்கு தெரியாமல் அவங்க எல்லாம் எந்த விஷயமும் செய்ய முடியாது. அவன் நகையை எடுத்துட்டு போயிட்டு ராஜிக்கு கொடுத்துருக்கலாம், இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சாகணும், இப்போ சொல்ல முடியுமா முடியாதான்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைன்னா அப்படியெல்லாம் கிடையாது, அண்ணியெல்லாம் என்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி எதுவும் சொல்லலை. இவ்வளோதானா உன் அண்ணனுக்கு நீ வச்சிருக்க மதிப்பு மரியாதை இவ்வளோதானா, நீ என்கிட்ட உண்மையை சொல்லுவியா மாட்டியன்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் கேட்குறாங்க. பழனிக்கு என்ன சொல்றதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்காங்க. பழனி அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.